வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் பல்லி விழும் பலன்களை பற்றி பார்க்க போகிறோங்க. பல்லி அப்படின்றது நவகிரகங்களை கேதுவை குறிக்குது. கேது அப்படின்றது ஸ்வர்ணபானு அப்படின்ற அசுரன் உடல். பல்லி கத்துது முதல் நம்ம உடலில் எங்கே விழுது அப்படின்ற வரையும் நிறைய பல முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பல்லி விழுந்தா தோஷமா, அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா, பல்லி எந்த இடத்துல விழுந்தா என்ன மாதிரி பலன்ன்றதை அந்த பதிவை பார்க்கலாங்க. தலையில் உங்களுக்கு பல்லி விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது துன்பம் உண்டாகும். அது இடது பக்கம் தலையில் பல்லி விழுந்தால் துன்பம் உண்டாகும். வலது பக்க தலையில் விழுந்தா கலகம் உண்டாகும். இது நெத்தி மேலே பல்லி விழுந்துன்னு வச்சுக்கோங்க, நெத்தியோட இடது பக்கம் விழுந்தா உங்களுக்கு கீர்த்தி உண்டாகும். நெத்தியோட வலது பக்கம் உண்டா உங்களுக்கு லட்சுமிகரம் உண்டாகும், ரொம்ப நல்லது. பல்லி வந்து வயிற்று மேலே விழுந்துச்சு அப்படின்றப்போ மகிழ்ச்சி உண்டாகும். அது இடது பக்க வயிறு வலது பக்க வயிறு இருக்கு இல்லையா, இடது பக்க வயிற்று மேலே விழுந்துச்சு அப்படின்ற மகிழ்ச்சி உண்டாகும். வலது பக்க வயிற்று மேலே விழுந்துச்சுன்னா தானியம்லாம் சேரும். முதுகில் பல்லி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய கவலை வந்து உண்டாகும், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க இடது பக்கம் பல்லி விழுந்துச்சுன்னா. இதே வலது பக்கம் முழுவதுல விழுந்துச்சுன்னா ரொம்ப நஷ்டம் உண்டாகும். கண்ணு மேலே பல்லி விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயம் உண்டாகும், வலது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் ஏற்படும். தோல் மேலே பல்லி விழுந்துச்சுன்னா இடது பக்கம் தோல் மேலே விழுந்துச்சுன்னா உங்களுக்கு சுகபோகம் உண்டாகும், வலது பக்கம் பல்லி விழுந்தால் வெற்றி உண்டாகும். பல்லி விழும் பலன் சொல்லுவாங்க. அதாவது பிரதுஷ்டம் அப்படின்றது வந்து உங்களுக்கு உடம்புல எந்தெந்த இடத்துல விழுந்தால் என்ன மாதிரி, இப்போ பல்லி உங்களுக்கு விழுதுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப தவறுதலாக எடுத்துக்க வேணாம். கொஞ்சம் செய்கிற விஷயங்களை கொஞ்சம் உச்ச கொஞ்சம் உச்ச கவனமாக பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ கணுக்கால் பகுதியில் பல்லி விழுந்துருச்சு அப்படின்றப்போ இடது கணுக்கால்னா சுகம் ஏற்படும். இது வலது கணுக்கால்னா நீங்கள் ரொம்ப பிரயாணம் ரொம்ப தூரம் எங்கேயாச்சும் பிரயாணம் பண்ணுவீங்க. மூக்கு மேலே பல்லி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கவலை உண்டாகும், வியாதி வந்து சேரும். மணிக்கட்டு பகுதியில் பல்லி விழுந்துச்சுன்னா உங்களுக்கு பீடை தரித்திரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும், போகிற விஷயங்கள்லாம் தடை ஏற்படும். தொடை மேலே பல்லி விழுந்துன்னா இடது தொடை அப்படின்றப்போ சஞ்சலம் ஏற்படும், வலது தொடைனா துக்கம் வந்து சேருமாங்க. அதே மாதிரி நகம் மேலே பல்லி விழுந்துச்சு அப்படின்றப்போ இடது பக்கம் கை நகம் மேலே விழுந்துச்சு அப்படின்றப்போ நஷ்டம் உண்டாகும், வலது பக்கம் அப்படின்றப்போ வீண் செலவுகள்லாம் உண்டாகுமா. கால் மேலே பல்லி விழுந்துச்சு அப்படின்றப்போ இடது கால் மேலே விழுந்தால் லாபம் உண்டாகும், வலது கால் மேலே விழுந்தால் ஆயுள் கூடுமா. ஏதாச்சும் உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க அந்த டைம் விழுது அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. மார்பின் மேலே பல்லி விழுந்துச்சுன்னா இடது பக்கம் மார்பில் மேலே விழுந்துச்சுன்னா சுகம் உண்டாகும், இதே வலது பக்கம் மார்பில் விழுந்துச்சுன்னா லாபம் உண்டாகும், ரொம்ப நல்லது மார்பகம் மேலே விழுது. கழுத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா இடது பக்கம் கழுத்தில் விழுந்தால் வெற்றி கண்டா கிடைக்கும், வலது பக்கம் கழுத்தில் விழுந்தால் உங்களுக்கு பகை உண்டாகுங்க. இப்போ உதட்டு மேலே தெரியாமல் பல்லி விழுந்துருச்சு படுத்துட்டே இருக்கப்பா அப்படின்றப்போ இடது பக்கம் உதட்டு மேலே விழுந்தால் வரவு உண்டாகும், வலது பக்கம் உதட்டு மேலே விழுந்தால் கஷ்டம் வந்து சேருமா. முழங்காலில் பல்லி விழுந்தா இடது முழங்காலில் விழுந்தால் பந்தனம் உருவாகும், வலது முழங்காலில் வந்து நஷ்டம் உண்டாகும். பாத விரல்கள் இருக்கு இல்லையா, இடது பக்கம் பல்லி விழுந்துச்சுன்னா பாத விரல்களை நோய் வந்து சேருமா. பாத விரலில் வலது பக்கம் வந்து சேருச்சுன்னா பயம் உண்டாகும், ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் பயந்துட்டே இருப்பீங்களாம்.
கை இருக்குங்களா, கை இடது கை மேலே விழுந்துச்சுன்னா துன்பம் உண்டாகும், வலது கை மேலே வந்துச்சுன்னா துக்கம் உண்டாகுமா. கை விரல்கள் இருக்கு இல்லையா, வலது கை மேலே விழுந்துச்சு அப்படின்றப்போ தக்க சன்னியா, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு லக்குன்னு சொல்லுவாங்க, நல்ல ஒரு பண வரவுகளை ஏற்படும். இடது பக்க கை மேலே விழுந்துச்சு அப்படின்றப்போ சஞ்சலம் உண்டாகுமா. பாதம் இருக்கு இல்லைங்களா, இடது பக்க பாதம் மேலே விழுந்தால் துக்கம் உண்டாகும், வலது பக்க பாதம் மேலே விழுந்தால் நோயெல்லாம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. கடவுள்கள் மனிதர்களோடு உரையாட பல வழிகள் கொண்டிருக்காங்க இல்லையா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதில் ஒன்று பல்லி. இதனாலேயே ஊர்வன உயிரினங்கள் வந்து ஒரு சுக விதமான ஒலி எழுப்பும், அது சாமி சொல்றதுக்கு சமமாக கருதப்படுறோம். பல்லியை கடவுளோட தூதன், செய்தியாளன் நம்ம இதிகாசங்கள் சொல்லுது. பல சிறப்பு மிக்க ம பல்லி வந்து நம் பல செயல்களுக்கு நமக்கு அர்த்தமாக இருக்குது. சில வீட்டில் சில இடங்களில் பல்லி சத்தனா நல்லது, சில இடங்களில் கத்தனா கெட்டதுன்னு கூட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் பல்லி நம் உடல் மீது எங்கே விழுதோ அதை பொறுத்து நிறைய தனி பலன்கள் கிடைக்குங்க. பண்டைய காலத்தில் பல்லியை குறித்து ஒரு தனி படிப்பே இருந்துச்சு. அதாவது கௌலி சாஸ்திரம் சொல்லுவாங்க. பல்லிக்கு சில சக்திகள் இருக்கிறதால தான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் கர்ப்பகிரகத்தில் மேல்கூரையில் தங்கம் மற்றும் வெளியில் பல்லி உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் ஸ்ரீரங்கநாத கோவிலும் பொறிக்கப்பட்டிருக்கு. சரி, பல்லி விழுந்தால் என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கோங்க. பல்லி விழுவதால் ஏற்படும் தீமைகளுக்கு பரிகாரம் அப்படின்றது பழைய சாஸ்திரம் சொல்லுதுங்க. உடலில் எந்த ஒரு பகுதியில் பல்லி விழுந்தாலும் நீங்கள் முதல் செய்ய வேண்டியது நன்கு குளித்து சிவன், விஷ்ணு, விநாயகர் மூன்று எந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சு வந்தால் போதும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க பூஜை அறையில் நின்று கூட வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி முக்கியமாக கோவில் வீட்டில் பசு மாடு இருக்குன்றப்போ அந்த கோமியம் எடுத்து மூன்று முறை மேலே தெளிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கோமியம் கிடைக்கல அப்படின்றப்போ மஞ்சள் தண்ணி கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அது மேலே தெளிச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணிங்கன்றப்போ பல்லி விழுறதால தோஷங்கள்லாம் நீங்கும். முக்கியமாக ரொம்ப சஞ்சலமாக இருக்கிற மாதிரி பண்ணு பல்லி இது மாதிரி விழுந்துருச்சு அப்படின்றப்போ ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ கோயிலுக்கு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு இருக்கிற தங்கம் வெள்ளியில் செய்யப்பட்ட பல்லி இருக்கு இல்லையா, அந்த பல்லி உருவத்தோடு சூரியன் மற்றும் சந்திரன் சித்திரத்தையும் காண முடியும். அங்கே போயிட்டு உங்களால் முடி ஒரு டைம் நீங்கள் தொட்டு கும்பிட்டு வந்தீங்க அப்படின்றப்போ கல்யாணம், குழந்தை பாக்கியம், கடன் தீராத சுமை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நீங்குங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இடது வலதுன்னு வச்சு பல்லியோட விழும் பலன்களை சொல்லலாம். தலை மேலே விழுந்தா இடது பக்கம் துன்பம், வலது பக்கம் கலகம். இப்போ தலை மேலே மட்டும் விழவே கூடாது, ரொம்ப ஞாபகமாக வச்சுக்கோங்க. அதேமாதிரி முதுகு மேலே மட்டும் விழவே கூடாது, அதுவும் நல்லது கிடையவே கிடையாது. மூக்கு மேலே விழவே கூடாது, தொடை மேலே விழவே கூடாது, நகம் மேலே விழவே கூடாது. அதே மாதிரி பாத விரல் மேலேயும் விழவே கூடாது, கை மேலே சுத்தமாக விழவே கூடாது. இது மாதிரிலாம் விழுந்துச்சு அப்படின்றப்போ கெட்டது. மற்றபடி உடம்புல எந்த பாகங்கள் விழுந்தாலும் நல்லது தான். இப்போ நான் சொன்னது எளிமையான பண்ணுங்கள். மாட்டு கோமியம் இருந்து தெளிச்சுக்கோங்க, வீடு ஃபுல்லுக்காக தெளிச்சு விடுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.